சரியில்லை மாமா.
Welcome to journey explorer vlog.
Plough
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பொங்கலுக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம்.
பானை வாங்க வந்துக்கிறோம்.
பானை பானை பொங்க போகுது.
பானையை பத்தி பேசும்போது ஏன் கோணையா போற?
இப்போ அடுத்து எங்க போறோம்?
லாலே லாலே லாலா.
கேமராமேன்னா ஓடணும்,
கேமராமேனுக்கு வயசாயிட்டு மாப்பிள்ள அடுப்பு.
கேமராமேன் ஓடணும். இல்ல எல்லாம் வாங்க வந்தீங்களே, காசு கொண்டு வந்தீங்களா?
ஐயோ
காசு கொண்டு வந்தீங்களா? வீடியோ எடுக்கணும்னு சொல்றீங்களே, காசு இருந்தா ஜாமா தருவானுங்க.
காசு காசுக்கு நான் எங்கடா போவேன்?
பாலத்துக்குள்ள போலாம்.
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே. ஐயா பிறகு
இல்ல சார், இந்த ஊர் தான், தூத்துக்குடி தான். ஆச்சு அவருக்கு அவர் நம்ம வீடு பாத்துக்கல.
தம்பி இவ்வளவு தெருதான் இருக்கு, போடா முன்னாடி இருமாப்ல. ஐயோ பல்லுக்குள்ளெல்லாம் விட்டு எடுப்பானே இவன். நான் ஏன் முன்னாடி வாங்கி தரேன்?
மார்க்கெட்ல வந்தீங்கன்னா பொங்கல் தின்னுங்க, இது தின்னுங்க.
அதெல்லாம் விட்டு ஆட்டே போறேன் ப்ரோ.
பொங்கல்ல மாவு கொடுக்க மாவே தும்புறவரு. ஆமாண்ணே.
Journey Explorer vlog.
Journey explorer, journey எக்ஸ்ப்ளோரர்ல இல்ல
மாப்பிள இங்கிலீஷ் வராது, தமிழ்ல பேரை மாத்தியாலே தமிழ்ல சொல்லி பேரை மாத்து. மாப்பிள பொங்கல் ஒரு வாட்டி டிஃப்ரெண்டா கடாயில கிண்டி பார்ப்போமா? இவன் எங்க கிண்டுறாம
இல்ல பருத்தி இல்ல பருத்தி பால் குடிக்காம பருத்தி பால் தருவானா? இல்ல
தரமாட்டான், அடிப்பான். பாத்துட்டான். ஏ ஆத்தே குடுங்க வந்துட்டு இங்க ஒரு
ஏ ஆயோ ஆயோ
அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.
என்ன எங்க இங்க குருவிக்கு என்னது பொங்கலா? ஆனாலும் உன்னையெல்லாம் வச்சுட்டு மேய்க்கம் பத்தியா தலையெழுத்து.
பானையை தூக்க ஒரு ஆள் கம்மியா இருக்கு, கூப்பிட்டு போமா.
பாவம் அவரே யாரை தூக்கிட்டு போகணும்.
ஆயோ பானை வாங்க
பானை வாங்குறது பாவம், பானைக்காரன் என்ன போறா தெரியல.
சொல்லி வாங்க முன்னு பாடுகிற.
இதே பானை கடை, பானை கடை. அண்ணன் பேர் தான் என்னன்னு உங்க பேர் என்னன்னு? போல்ராஜா. என்ன பானை ஒண்ணு பொங்கல் வைக்கிறது. ஏன்னா மிஞ்சி போனா 3 பேர் சாப்பிட்றதுக்கு பானை, அவ்வளவுதான். ரொம்பலாம் இல்லை,
கேமராமேன் எங்க போவாரு?
4 பேர் சாப்பிட்ற மாதிரி பார்ப்போம். என்ன கொஞ்சம் சின்னதா போதும், சும்மா வீடியோவுக்கு தான் பண்றது.
இதை விட கொஞ்சம் சின்ன சைஸ்.
இல்லை இது ஓகே, குறைச்சு போடுங்க தம்பிக்கு, உங்களுக்கு தெரியும். பானை வாங்கியாச்சு, அடுத்து என்ன வாங்கணும்? உப்பு வாங்கணுமோ?
பொங்கலுக்கு தேவையான சாமான்களை வாங்க வேண்டும். பானைக்கு பில்லை கொடுத்துட்டு பானையை தூக்கும்.
காசு தாங்களே, சும்மா வாங்கிட்டு போக முடியும்.
காசு காசு காசு. பொண்டாட்டி கேட்டா விளக்க மாத்தடி விடுன்றா காலையில.
நம்மள்ட்ட தான் வேற என்ன பண்ண? அப்ப நான் சும்மா தருவீங்களா? இல்ல சும்மா தருவீங்களா? இல்ல மாமா இது கொஞ்சம் நல்லா இருக்கும் மாமா.
கலரு
டப்பா இது எவ்வளோண்ணே? அவரு என்னண்ணா
அது பானை மாத்திக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ணா இது கலர் அடிச்சிருக்கு, இது எவ்வளோ?
டெக்கரேஷனுக்கா?
சரி ரைட்டு, இந்த பக்கம் போனோம் தம்பி, இந்த பக்கம் போனோம்.
இல்ல உங்க அநியாய புண்ட பொறுக்க இந்த பக்கமா போனோம். ஏல முத நீங்க பொங்கல் சமம்
அடங்கும் மாப்பிள்ள. இந்த மாதிரிலாம் கேமராமேன் வச்சிருந்தோம்னு வச்சுக்குவேன், கரெக்டா கிம்பிள் ஹேண்டில் பண்ண தெரியாதுன்னுவான்.
இந்த சாச்சா மட்டும் அடிக்காதீங்க.
ஆமா,
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
ஸ்டோர் கடை இந்த இருக்கு. ஸ்டோர் எங்கடா போறீங்க?
என்ன வாங்கணும்?
அரிசி வாங்கணும், பொங்கல் வாங்கணும்.
என்னதான் வாங்கணும்?
என்ன கை கொடுக்கால
பொங்கல் அவங்களே செஞ்சு குத்துறாங்கன்னு வச்சுக்கோ.
வீடுகளை வந்து ஏன் தர மாட்டேங்கிறப்பனா?
ஸ்டோரேஜ் ஃபுல்லா வச்சுட்டே இருப்பியல நீ மயிரி.
அதெல்லாம் கிளீன் பண்ணியாச்சு. கிளீன் பண்ணி
உள்ள உள்ள எல்லாத்தையும் அழியுங்களே முத. உங்க பப்ளிக்ல சொல்லக்கூடாதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். போ.
கழுவி காய வச்சாச்சு.
இல்ல என்னத்த வாங்க?
நீ எடு, என்னத்தை வாங்கணும் வாங்கு.
எல்லாம் வாங்குனீங்களா? கோலை பொடி வாங்குனீங்களா?
ஓலப்படி
போல பொடியா?
சரி, அடுத்து இதை வாங்குமா? இது போதும்ல,
இது இல்ல, சின்னதா வாங்கணும்.
சின்னது இல்லையில.
தவளோண்டு பானைக்கு எப்படி 40 பேருக்குன்ற மாதிரி பானை வாங்குவியோ? வா, முன்னாடி முன்னாடி மாமா கிட்ட ரேட்டு பேசி வச்சுட்டு வந்துக்கிறோம்.
சரி பேசிட்டியா? உனக்கா ரைட்டு பேசுறது?
ஏய்
ஏய்
புறா அடுப்ப அப்ப கவர் பிடி.
போ, பின்னாடி வர போர் போதுமா? அந்த கரண்டி போதுமா?
மாப்பிள பானையை காட்டு.
இதுக்கு முன்னாடி பொங்கல் வச்சாதான் போதும்.
ஐயா பானையை காட்டுங்க. பானை வாங்க, பானை வாங்க, பானை வாங்க, பானை வாங்க.
கரெக்டா இருக்கு.
தும்பு வரல
இதா இருக்குல்ல,
மாப்பிள. அது வாங்கணும்னா யூசேஜ் இல்லை, இது வாங்கணும்னா அடிக்கடி கிரிக்கெட் விளையாடலாம்.
அது 80 ரூபா சொல்லுவார் பாரு.
இல்லை இது எவ்வளோண்ணே? ஏன்னா போகும்போது கேட்டு போன ரேட்டு தானே.
இல்ல இது ஜிபே எங்க இருக்கு? ஸ்கேனர் இருக்கா?
ஃபோனில் தான் இருக்கு.
அம்மா காமெடியா அடிச்சிடும்.
சிரிப்பே வரல.
இதுக்கு மேல
இந்த டைலாகை சொல்லிட்டு கல்வெட்டில் பதுக்கிட்டு உக்காருங்க.
சம்பாவெல்லாம் ஒரு கிலோ
வெள்ளை கொடுத்துருங்க. அப்போ
அண்டோளம் அதுக்கேற்ற மாதிரி போட்டுருங்க. அச்சோளம் போட்டுருக்கீங்களா? ரைட்டு. எல்லாம் சேர்த்து 100 ரூபாய்க்கெல்லாம் வந்துட்டா முடிஞ்சுச்சு.
காசு கொடு, காசு கொடு, காசு கொடுத்தீங்கன்னா காசு.
காய்ச்சி கூடா கிந்தா வச்சிக்கோ கீனா கீனா. இல்ல காசுன்னு வந்தோன்னா வருது. இந்த உன்னோட 100 ரூபா.
இது என்னோட 100 ரூபா, இன்னும் 100 ரூபா வரணும். அது அப்புறமா நான் டீல் பண்ணிக்கிறேன்.
ஆமா, எல்லாரும் 200 ரூபா போடணும்ல.
அது அப்புறமா நான் டீல் பண்ணிக்கிறேன். உன் 200 ரூபா கொடு.
நான் ஜிபே பண்ணி விட்டுறேன்.
ஜிபே என்ன அதுன்னு அது தனியாக ரகசிய உழைவாளியோ?
இந்த அவன்கிட்ட வாங்க 200 ரூபா.
அதை நாங்கள் வாங்கிக்கோண்டா, அவன் கொடுப்பான்டா.
அப்ப 330 தான்.
எனக்கு இதுல இருந்து அவன் 100 ரூபா அடுப்புக்கு போட்டிருக்கான். இதுல வந்து பாத்தீங்கன்னா 500 ரூபா நம்ம கிட்ட இருக்கு.
அது கடைசியா கணக்கு பார்த்து, அது கடைசியா கணக்கு.
அந்த 500 ரூபாக்குள்ள பார்த்துப்போம். இல்ல வா, பொங்கல் இங்கதான் வைப்பாரு.
பொங்கல் வைக்க போறோம். பொங்கல்
சாரு
அவன் போய் சொக்க இருக்கும். கடைக்காரர் பார்த்தாரு.
மேட்டு மேல சேர்த்து காது வாக்கல் அடிக்க போறாரு.
Later.
வாங்க கரும்பு வாங்க போவோம். அடுத்த வீடியோ கரும்பு.
அடுத்தது கரும்பா.
உங்களுக்கு கூட்ட வைக்கணும்ல. என்னால
பொங்கலுக்கு சட்னி வை மாப்பிள.
இல்ல கொய்யாப்பழம் இருந்தாங்களே யாரடி.
காசு இல்ல.
ரெண்டு தானே வீடியோ.
தப்பா புரிஞ்சுக்கிட்டு.
எவ்வளோ முழுசா வந்துருங்க.
வெட்டணுமா அப்படியே தரவானா?
எவ்வளோ பார்த்து பண்ணுங்க. கெட்ட அவுத்தா அவருங்கண்ணே. கெட்ட அவுக்கீங்களா இவனை பிடிச்ச அவுக்கீங்களாம் பிரச்சனை கிடையாது எனக்கு. எனக்கு தேவை கரும்பு. அதான மேட்ரு. எங்களுக்கு பட்ஜெட் ப்ராப்ளம்லாம் இருக்கு.
இங்கேயும் மேட்ரா? எத்தனை மேட்ருடா?
சொல்லிட்டே இருப்போம், அவ்வளவுதானே
அதான் மேட்ரு. வேற ஏதாவது மேட்ரு இருக்கானா?
இருக்கு. அவருக்கு உள்ள போகணும்.
நீ தானே மேட்ரு.
நான் கிடையாது.
மொதல் மேட்ரு, ரெண்டாவது மேட்ரு.
நோ மேட்ரு.
கிம்பிள் பிடிச்சிட்டு இவன் யாரு?
அவங்க வேற கையில
இல்ல பக்கத்துல காட்டல அவங்களுக்கு தெரிய மாட்டேங்க. தெரியல, அவங்க செல்ல எட்டி எட்டி பாக்காங்க. அவ்வளவு நீ தானே ஆன் பண்ணு. போமாமா போருக்கு தயாராகுமா? போல
இன்னுமா நீ பின்னாடி வந்துகிட்டு இருக்கு.
புஷ்பா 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 எல்லாம் வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் பொங்கல் கிண்டுறதுதான்.
ஆமா மாப்பிள்ள, கருமோகனி எவ்வளோ தெரியல.
தெரியல.
4000 ரூபா.
ஆயோ இந்த
டவுட்ல.
சார் ரெண்டு பேரும் அவனை வீடியோ எடுப்பாங்க, நம்ம போவோம். அடுப்பு இல்ல வண்டி வண்டி வருது.
ஒரு பக்கம் படுக்கிறா.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.